Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பொதுவாக ஆய்வு செய்வது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களை நலம் விசாரிப்பது அல்லது வழங்கப்படுகிற மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களை கேட்டறிவது என்பது எல்லோருக்குமே அவர்களுடைய ஜனநாயக கடமை என்றே நாங்கள் கருதுகிறோம். அது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அல்லது வேறு எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் பொறுப்போடு அப்பணியை செய்கிற போது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனால் இதில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிற வகையில், போன இடத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவது, ஒரு குழப்பத்தை விளைவிக்கிற வகையிலான பேச்சுக்களும் அவருடைய நடவடிக்கைகளும் அமைகிற போதுதான் இது சொல்வார்களே, எரியும் நெருப்பில் குளிர் காய்வது என்றெல்லாம் சொல்வார்களே, அந்த மாதிரி இது அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் யார் எல்லாருமே எதையாவது சொல்லுவாங்க. ஆனால் இப்போது அந்த மாதிரி என்ன நடந்திருக்குங்கிறத ஆராய்வதற்குத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சிபிசிஐடி உத்தரவிட்டிருக்கிறார். சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதையும் தாண்டி கோகுல்தாஸ் என்கின்ற ஒரு மாண்புமை நீதியரசரை வைத்து ஒரு தனி விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறார். அதையும் கடந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இடமாற்றம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பணியிடை நீக்கம், பத்துக்கும் மேற்பட்ட உயர் காவல் அலுவலர்கள் பணியிடை நீக்கம் என்று பல்வேறு வகையான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த இப்போது இவர்கள் சொன்னதெல்லாமும் கூட விசாரணையில் இருக்கிறது. யார் சொன்னதையும் எளிதாக கடந்து போய்விட முடியாது. ஆனாலும் இவர்கள் சொன்ன எல்லா செய்திகளையும் விசாரணை ஆணையத்திற்கு நிச்சயமாக இவர்களும் வந்து சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போது அவர்கள் அங்கே வந்து சொல்லி அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சொல்லி நிரூபிக்கலாம். இன்னைக்கு அவர் சட்டமன்றத்துக்கு வந்திருந்தார்னா மரக்காணத்திலும் செங்கல்பட்டிலும் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பதை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த இது இது சம்பந்தமாக வந்து மிக தெளிவாக இன்றைக்கு சொன்னார்கள். எல்லா கட்சிகளுக்கும் குற்றம் சாட்டுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் இது நேரடியாக ஒரு ஆட்சிக்கும் இதற்குமான தொடர்பு என்ன என்பதை நியாயமாக மனசாட்சி உள்ளவர்கள் அது பா பார்க்கணும். இன்னொன்று, இது இப்போ மட்டும்தான் நான் இதை நியாயப்படுத்துவதற்காக சொல்லவே இல்லை. இது என்னிடத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே நடைபெற்ற இது மாதிரியான விஷச்சாராய சாவுகளின் பட்டியல் என்னிடத்தில் இருக்கிறது. என் கையில் இருக்கிறத காட்டிலும் பத்திரிகையாளர்களிடத்தில் உங்களிடத்திலும் கூட இருக்கும். அதை நீங்கள் கையில் எடுத்துட்டு வச்சுட்டு கம்பேர் பண்ணி பார்த்துங்க. நான் திரும்ப அதை போய் இந்த மாநிலத்தில் இவ்வளோ நடந்தது, இல்லை இங்கேயே இதெல்லாம் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். ஜெயலலிதா அம்மையார் முத முதலமைச்சராக இருந்தபோது இரநூறு பேருடைய பார்வை பறிபோய் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நான் இது இது அதாவது இந்த ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்களே, அதுக்காக சொல்ல வரல. இதை நாங்கள் சொல்லவும் இல்லை, இது மாதிரி கம்பேரிசனே சொல்லலை. குஜராத்தில் மட்டும் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் இது மாதிரி எட்டு ஒம்பது சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. ஒவ்வொரு முறையும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் தான். அதனால் இப்போ அது வந்து அந்த மாநிலத்து முதல்வரில் முதல்வர் யாரும் பதவி விலகணும்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் யாரும் ஜெயலலிதாவை பதவி விலகணும்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணுற எடப்பாடி பழனிசாமி தான் இது மாதிரியான ஒரு ரொம்ப மோசமான அரசியலை கையில் எடுத்து.